வணக்கம் வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு குறித்து பயிலரகம் நடைபெற்றது இணை விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே உள்ள கீழக்காவட்டாங்குறிச்சி கிராமத்தில் செந்துரையை சுற்றியுள்ள பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மழைநீரை எளிய முறையில் வீடுகளில் சேமிப்பது குறித்து மரபு கட்டுமான பின் மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முக சுந்தரம் இயற்கை முறையில் கட்டப்பட்ட வீட்டில் மழைநீர் சேமிப்பது எப்படி என நேரடி பயிற்சி அளித்தார் இந்நிகழ்வில் ஆசிரியர் முத்துகிருஷ்ணன் அகிலம் அறக்கட்டளையினர் பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர் இது குறித்து மரபு கட்டுமான குழு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முக சுந்தரம் கூறுகையில் சுழலுக்கு ஏற்ற வகையில் நமது வாழ்வியல் முறைகளை கடைப்பிடிக்கும் போது நோய் இல்லாமல் மனிதன் தனது ஆயுளை பெருக்கிக் கொள்ள இயலும் இனி வரும் காலங்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும் அந்த சமயங்களில் மழைநீர் சேமிப்பது சமைக்க உணவு கெட்டுப்போவதில்லை மழைநீர் சேமி சேமித்து குடிக்க சிறுநீரக கோளாறு கருப்பை கோளாறு உள்ளிட்ட பல்வேறு நோய்களில் இருந்தும் விடுபடவும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை அருந்தும் போது அதில் உள்ள சத்துக்களை இழப்பதாக அறிஞர்கள் கூறுகின்றனர் மாறாக மழைநீர் சேமித்து அருந்த தாய்ப்பாலுக்கு நிகரான தண்ணீர் உடலுக்கு நன்மையும் செய்யும் மேலும் கூறுகையில் மழைநீரை சேமிக்க வீட்டின் மொட்டை மாடியில் வெயிலில் மழைநீர் சுத்திகரிக்க தொட்டி அமைக்கப்பட வேண்டும் அதில் அடியில் முதல் அடுக்காக கூழாங்கற்களை நிரப்பி வலை துணியில் கட்டி வைத்துவிட வேண்டும் இரண்டாவது அடுக்காக அடுப்பு கரையினை கருப்பு துகள்கள் போகும் வரை நன்றாக கழுவி அதனையும் வலை கட்டி தைத்து விட வேண்டும் மூன்றாவது அடுக்காக மணலை வலை கட்டி தைத்துவிட வேண்டும் மொட்டை மாடியில் படிக்கூண்டில் இருந்து மேலிலிருந்து வரும் தண்ணீர் மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்குள் வரும்பொழுது தூசு மற்றும் எச்சம் ஏதாவது இருப்பின் அவை கீழே சென்றுவிடும் வகையில் குழாய் அமைக்கப்பட்டிருக்கும் அதன் பின் மழைநீர் ஓட்டைகள் போடப்பட்டுள்ள குழாய் வழியாக செல்லும் போது கட்டி வடிகட்டிய பிறகு தண்ணீர் மேலே மணல் வழியாக வடிகட்டி பின்னர் அடுப்பு கறி வழியாக வடிகட்டி பின்னர் இறுதியாக கூழாங்கற்கள் வழியாக வடிகட்டப்பட்டு வீட்டினுள்ளே உள்ள மழைநீர் சேகரிப்பு தொட்டி உள்ளே செல்லும் பின்னர் அந்த தண்ணீரை மண்பானையில் ஊற்றி பருக அணித்து சத்துக்கு சத்துகளுடன் சுவையாக இருக்கும் ஒரு ஆண்டுக்கு ஐந்து பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு சமைக்க மற்றும் குடிக்க இரண்டாயிரம் லிட்டர் மழை நீர் போதுமானதாக உள்ளது என்று தனது அனுபவத்தை மாணவர்களுக்கு இடையே பகிர்ந்து கொண்டார் இயற்கை மருத்துவர் தங்க சண்முக சுந்தரம் டி என் அரியலூர் மாவட்ட செய்தியில் எஸ்பி பி ரவிச்சந்திரன் கட்டடம் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு சதவீதம் மேற்கொண்டு பதினான்கு சதவீதம் இருக்கு இந்த பதினான்கு சதவீதத்தில் ஏதாவது நம்ம வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது அதாவது கால் சதுரத்தில் மட்டும் நம்ம வந்து இந்த தண்ணியை சேமிக்கிறோம் மீதி இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணியை சேமிக்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் அறிவு இல்லை தான் நான் புரிஞ்சுருக்கேன் ஏன் அப்படின்னா நாற்பதாயிரம் லிட்டர் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சுன்னா நாற்பதாயிரம் லிட்டர் வந்து கீழே போயிடும் அதனால கடந்த முறை நான் டைம்ல கதவுபட்டிடும்போது கூட நான் சொல்லியிருந்தேன் வீட்டுக்கு வீட்டுக்கு மழை நீர் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கு காரணம் என்னன்னா நமக்கு தெளிவாக புரிஞ்சதுனாலதான் இந்த ரகசியம் எப்படி அப்படிங்கிறது புரிஞ்சதுனால தான் இப்போ இதுலேருந்து சேமிக்கிற தண்ணி வந்து ரெண்டாயிரம் லிட்டர் நம்ம வந்து ஒரு முறை மழை பெய்துனா ரெண்டாயிரம் லிட்டர் நம்ம சேமிக்கிறோம் வாங்கையா ஒரு முறை மழை பெய்ஞ்சும் ரெண்டாயிரம் லிட்டர் சேமிக்கிறோம் இந்த ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணியே வந்து எங்களுக்கு போன ஜூனில் பிடிச்சிருக்கு தண்ணி நீங்க வந்து தண்ணியை நாங்கள் மாட்டேன் எப்படி அந்த மழை நீர் வந்து நமக்கு அதிகமாக குடிக்க முடியாது காரணம் என்னென்னா எனர்ஜி அதிகமாக இருக்கும் மழை நீரில் நீங்கள் ஆர்ஓ வாட்ரு சீசு என்னென்ன சொல்லுவீங்களா அந்த தண்ணியெல்லாம் நீங்கள் இது சத்துமே கிடையாது மழைநீர் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு தண்ணி அதனால அந்த தண்ணி நம்ம குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எனர்ஜி நல்லா இருக்கும் இப்போ பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா காலை உணவு எனக்கு அரை லிட்டர் மழைநீர் மட்டும்தான் அவ்வளோதான் உணவுங்கிறது இப்போ நான் எங்கே குடி வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன் நான் திருவாரூர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன் காலையில் குடிச்ச அரை லிட்டர் தண்ணி தான் இடையில எங்கேயுமே ஒரு சொத்து தண்ணி கூட குடிக்கவே இல்லை பயணம் ஒரு இரண்டு மணி நேரம் இரண்டரை மணி நேரம் பயணம் பண்ணி நல்ல வெப்பமாக தான் அந்த சீ எந்த தாகமும் எடுக்கவே இல்லை இதுவே வந்து நீங்கள் சாதா தண்ணியை நீங்கள் குடிச்சிருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அளவுக்கு அதிகமாக உங்கள் உடம்புல தண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும் யூனிங் வந்துக்கிட்டே இருக்கும் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும் வேறு வந்துக்கிட்டே இருக்கும் அது இதில் அப்படி இருக்காது முறையான கழிவுகள் முறையாக வெளியேறும் மழை இருந்தாலும் தீந்துடும் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தாலும் தீந்துடும் தலைவலி திறந்து வந்துட்டு இருந்தாலும் தீந்துடும் சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் தீர்ந்துடும் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம்னா அதுவும் தீர்ந்துடும் காரணம் என்னென்னா எல்லா மினரல்ஸும் சேர்ந்துருக்கு இப்போ வந்து இதை என்ன பண்ணுறாங்கன்னா மழை நீரை நேரடியாக குடிக்கக்கூடாது அதை குடித்தோம்னா அது வந்து ஒன்றுமே அது எனர்ஜியே இல்லை அறலேக்காடு தண்ணி அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறாங்க அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மழை அப்படியே எடுத்து இப்ப மழை நீரை இந்த தொட்டின்னு பாருங்க இந்த தொட்டியில் கீழே வந்து கூழாங்கல் இருக்கு சரிங்களா கூழாங்கல் வந்து தண்ணியை வந்து எப்பவுமே சுத்தமாக வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு இருக்கு அடுத்தது வந்து கறி நம்ம அடுப்பு கறி இருக்கு இல்லையா அடுப்பு கறி இங்கே இருக்குது அடுத்த அடுத்தலையில மணல் இதுக்குள்ள விழுந்து அதாவது பூமிக்குள்ள விழுந்துதான் மழை நீரை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க அதுக்கான தத்துவம் நேரடியாக பயன்படுத்தாம அதை சுத்திகரித்து பயன்படுத்தணும் மழை நீரை கால தண்ணி தான் இருக்கீங்க அப்புறம் என்ன சுத்திகரித்து பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இப்போ இந்த தண்ணி இங்கே மேல இருக்கு இதுல ஏதோ காக்க ஏற்றமோ ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கல அதை வந்து தத்துவ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மணல் எந்த விதமான கெமிக்கலையும் தனக்குழு வச்சுக்காது அதை மாற்றக்கூடிய ஆற்றல் மணலுக்கு உண்டு அடுத்தது கறி கார்பன் நம்ம வெறும் ஆக்சிஜனை மட்டும் வச்சுட்டு உயிர் வாழ முடியாது ஐயாலாம் எல்லாம் மரங்களை நண்பர்களாம ஆக்சிஜன் தொழிற்சாலை ஆக்சிஜன் தொழிற்சாலைன்னு அவர் மரம் இருக்காரு மரங்களும் வந்து கார்பன் டை ஆக்சைடு உட்கொண்டு தான் ஆக்சிஜனை சரிங்களா அதனால ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே மனிதனுக்கு வேணும் அது தான் மனிதன் உயிர் வாழ முடியும் அது அதுபோல வந்து அந்த கார்பன் இந்த கரியில இருக்குது இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா வீடுகளில் பிள்ளைகளுக்கு வயிறு வலி கடுமையா வந்துடுச்சு ஆக்சிஜன் லெவல் அதிகமாச்சுன்னாலும் குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வந்து அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க கரியை இலச்சி அடிவயத்துல போட்டு விடுவாங்க அந்த ஆக்சிஜன் சீரணம் பண்ணிவிடும் கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் நம்ம முன்னோம் வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கறி முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டுருப்பான் எலுமிச்சோளத்தை தொங்க விட்டுருப்பான் ஒரு மிளகாயை தொங்க விட்டுருப்பான் இப்ப மிளகாய் அந்த காலத்தில் வந்து மிளகு அதுபோல் வந்து இது எல்லாமே அறுசுவையும் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆட்டில் மணல் புழாங்கல்லு இந்த கறி இது எல்லாமே பண்ணும் இதில் விழுந்து நம்ம போவோம் இப்போ அதுலேருந்து வேறு தூசு தூப்பு ஏதாவது வருதுன்னு வச்சுக்கங்க கீழே அது தான் அந்த இதை வச்சுக்கிறோம் இப்போ என்ன பண்ணுவோமா இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குதுங்க கொஞ்சம் பெஞ்ச மலையில் தண்ணி இருக்குது